லூக்கா ரெண்டு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு. இந்த மூணு வார்த்தை, மூணு இதுலேயும் மூணு காரியம் இருக்கு பாருங்களேன். கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இருந்தார், அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். ஒன்று, அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். இருபத்தி ஆறு பாருங்க, பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்ட் ஒன், அவன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்தில் வந்திருந்தான். ஆவி அவன் மேல இருந்துச்சான், ஆவியானவர் அவனோட பேசுறாராம், ஆவி அவனை ஏவுதான், கைட் பண்றார், ஆலோசனை கொடுக்கிறார் என்று அர்த்தம். மூணு காரியம் இருக்கா? அப்போ ஒருத்தன் மேல ஆவி இருக்கணும். புதிய ஏற்பாட்டில் பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவி அவன் மேல இருந்தது. புதிய ஏற்பாட்டில் நமக்குள்ள இருக்கிறார், நமக்குள்ள வாசம் பண்றார். இல்லை, இப்போ சிமியோன் மேல ஆவி இருந்தது, ஆவியானவர் அவனை அறிவித்திருந்தார் அப்படின்னா அவன் கூட பேசுறாருன்னு அர்த்தம். ஆவியானவர் உன்னோட பேசுறாரு அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது, ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்துக்கு வந்திருந்தான் அப்படின்னா ஆலோசனை ஆவியானவர் கொடுக்கிறாருன்னு அர்த்தம். ஆவியானுடைய வழி நடத்துதலின்படியாக தன் குடும்பத்தை நடத்துகிறவன், ஊழியத்தை செய்கிறவன் ஆவியானவருடைய ஏவுதலினால் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? இப்போ இப்போ கர்த்தருடைய ஆவி ஒரு மனுஷன் மேலே இருந்தால் என்னெல்லாம் இருக்கும்? ஒரு மனுஷனுக்குள்ள இந்த பரிசுத்த ஆவி, இந்த கர்த்தருடைய ஆவி இருந்தால் என்னென்ன பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும்? டக்கு டக்குன்னு வேகமாக சொல்கிறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவ ஆவியை பெற்ற யோசேப்பு, நீ வேற ஒருவனுமே இல்லை, தேவ ஆவியை பெற்றவன். யோசேப்புக்குள்ள இந்த பரிசுத்த ஆவி, இந்த தேவனுடைய ஆவி இருந்ததுனால அவனுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்ன? சிங்காசனம். சொல்லுங்க, கேட்கல. ஆமே. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் காண்பார்கள். எதற்கெல்லாம் காத்திருக்கீங்களோ உங்க கண்கள் காணும். அவன் தேவ பக்தியும் நீதி உள்ளவனுமா இருந்தான். அது மாத்திரம் போதாது, காத்திருக்கிறவர்கள் காணணும்னா ஆவி இருக்கணும், ஆவியில நடத்தப்படணும், ஆவியானவர் பேசணும், ஆவியானவர் உங்களை ஆலோசனை கொடுத்து நடத்தணும். ஆமென். அப்போ ஒரு ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்ததுன்னா அவனுக்கு சிங்காசனம். இந்த இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை உங்களுக்கு. என்ன, நான் ஒவ்வொரு பாயிண்ட் மாத்திரம்தான். யோசேப்புக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது. பஞ்ச காலத்துக்கு வரும்படி தப்புவிக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் அவனை நடத்தின போது பார்வோன் சொல்றான், வேற ஒருத்தனுள்ள நீ தான் அந்த ஸ்பெஷல் ஸ்பிரிட்.
அந்த ஆவி விசேஷித்த ஆவியை பெற்றவன் நீதான். உடனே சிங்காசனம் உண்டாகிறது. ரெண்டாவது யாத்திராகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாம் வசனம். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று ஐந்து. தேவ ஆவியினாலே நிரப்பினேன். யாரா? பெசலெயேலை குறித்து வேதம் சொல்லுகிறது. பெசலெயேல் தேவ ஆவியினாலே நிரப்பினான், நிரப்பப்பட்டிருந்தார்கள். எதுக்கு? விசேஷித்தவனாக இருக்கும்படி. ஆமென் சொல்லுங்களேன். மோசே ஆண்டவர்கிட்ட பார்த்தது, கேட்டது, பேசினது ஒருத்தனுக்கும் தெரியாது. பெசலெயேலுக்கு, அந்த டீமுக்கு ஒன்றுக்கும் தெரியாது. ஆனால் கத்தட்ட பார்த்தது, கத்தட்ட பேசினது, கத்தட்ட வாங்கினதை அச்சு பெசகாம அப்படியே பெசலெயேலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. அவன் அப்படியே ரிசீவ் பண்ணி அவன் அப்படியே பலிபீடத்தை, அப்படியே உடன்படிக்கை பெட்டியை, அப்படியே தூப கலசத்தை, அப்படியே பொற்பாத்திரத்தை, அப்படியே கேருபீன்கள் சேராபீன்களை, அப்படியே பலகையை எல்லாம் பர்ஃபெக்ஷனாக செய்கிறான்னா என்னதுனாலயா? ஆவி. அப்போ விசேஷித்தவனா உங்களை மாற்றும் பரிசுத்த ஆவி. மூன்றாவது எண்ணாகமம் பதினான்கு அதனுடைய இருபத்தி நான்கு வேதம் சொல்லுகிறது, என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவி உடையவனாய் இருந்தபடியால், வேற ஆவி உடையவனாய் இருந்தபடியால். அப்படின்னா ஒருத்தன் ஆவி இருந்தா சிங்காசனம், பரிசுத்த ஆவி ஒருவனுக்குள்ள இருந்தா விசேஷித்தவன், பரிசுத்த ஆவி ஒருவனுக்குள்ள இருந்தா அவன் சுதந்தரித்துக் கொள்ளுவான். எதெல்லாம் நீங்க சுதந்தரிக்கலையோ ஆவி இருந்தா நீங்க சுதந்தரித்துக் கொள்வீர்கள். கேட்கலையே? பல வருஷம் காத்திருந்தத ஒருத்தன் டக்குன்னு சுதந்தரித்தான் பார்த்தீங்களா? ஒரு விசேஷித்த ஆவி இருந்ததா நீங்க வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பீர்கள், ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள், நன்மைகளை சுதந்தரிப்பீர்கள், ஆமென், ஆரோக்கியங்களை சுதந்தரிப்பீர்கள், ஆட்களை சுதந்தரிப்பீர்கள், ஆத்துமாக்களை சுதந்தரிப்பீர்கள். ஆவி. அப்போ ஒருத்தனுக்குள்ள ஆவி இருந்தா சுதந்தரிப்பான். ஆமென் சொல்லுங்க. ஆமென். உபாகமம் முப்பத்தி நான்கு ஒன்பது. ஒருத்தனுக்கு ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டான். யாரு? மோசே. நூனின் குமாரனாகிய யோசுவா. அவன் ஞானத்தின் ஆவி, அவனுக்குள்ளும் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. இந்த ஆவி இருந்ததுனால வேதவசனம் சொல்லுகிறது மேன்மை. ஒரே நாள்ல கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு கூட இருந்து கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தினான். The honor.
ஒரு ஆவி வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும்? மேன்மை, கனத்தை கர்த்தர் தருவா. உங்க மேல ஆவி இருக்கா? உங்களை உயர்த்துவது நிச்சயம். உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறாரா? உங்களை மேன்மைப்படுத்துவது நிச்சயம். தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கீங்களா? உங்க வேலையில, வியாபாரத்துல, குடும்பத்துல, ஊழியத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவா. நியாயாதிபதிகள் பதினான்கு ஆறு, நியாயாதிபதிகள் பதினான்கு பத்தொன்பது, நியாயாதிபதிகள் பதினைந்து பதினான்கு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இருந்தபோது பயங்கரமான பராக்கிரமான காரியங்களை செய்தான். ஒருத்தன் மேல ஆவி இருந்துச்சுன்னா அவன் பலன் அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறார். ஆவியானவர் வந்தா என்ன வருது? பலன், ஸ்ட்ரென்த். கர்த்தருடைய ஆவி அவன் மீது இறங்கின போது ஒரு பச்சை கழுதை தாடை எழும்ப வச்சு ஆயிரம் பெலிஸ்தியரை கொன்று குவிக்கிறான். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கின போது ஒரு சிங்கத்தை, பால சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல கிழித்தெறிகிறான். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின போது முன்னூறு நரியை பிடிச்சு வாளோட வாளா ரெண்டு ரெண்டா கட்டி பெலிஸ்தியரின் வெள்ளாமையை கொளுத்தி போட்டான். கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தபோது பெலிஸ்தியரின் முப்பது பேர் வஸ்திரத்தை உரிந்தான். கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தபோது அவன் கையில ஒன்றுமில்லாதிருந்த போதிலும் பெலிஸ்தியரின் அங்கே அந்த அரண்மனையில நிலைக்காலை பிடித்து கொண்டு தூக்கி கொண்டு போனான். The special spirit. ஆவி இருந்துச்சுன்னா பலன், நீங்க சோர்வே அடைய மாட்டீங்க.